நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. IPL கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. Playoff ஸ்டேஜில் இருக்கிறோம். 4 அணிகள் வந்து தகுதி பெற்றிருக்கிறாங்க. KKR, SRH, RR, RCB 4 அணிகள் தகுதி பெற்றிருக்காங்க. இதில் வந்து நம்ம ப்ரிடிக்ஷன் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். அதாவது என்ன, அதை IPL ப்ரீவியூ அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம் ஆரம்பத்தில். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே 3 டீம் வந்துருச்சு. சிஎஸ்கே வெளியே போயிடுச்சு. சிஎஸ்கே சொன்னோம், ஆர்சிபி சொன்னோம், KKR சொன்னோம், எல்எஸ்ஜிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். சரிங்களா? அந்த KKR, LSG, SRH இவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரியே நீங்கள் பாயிண்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு 14 பாயிண்டில் தான் இருப்பாங்க. இந்த ரன் ரேட் அடிப்படையில் தான் உள்ளே வந்திருக்காங்க. மற்றபடி நம்ம சொன்ன மாதிரியே 3 டீம் உள்ளே வந்துருச்சு. ஓகே, இன்றைக்கி பிளே ஆஃபோட முதல் மேட்ச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள், கடைசியாக நான் சொல்கிறேன் அது என்ன அப்படின்னு. ஓகே, இன்றைக்கான மேட்ச் எங்கே நடக்குது அப்படின்னா, சாரி, அந்த மேட்ச் நாளைக்கு நடக்குதுன்னு இன்றைக்கே போஸ்ட் பண்ணுறேன். மேட்ச் வந்து பிளே ஆஃபோட முதல் மேட்ச் வந்து அகமதாபாத்தில் நடக்குது. நாளை இரவு 7:30 மணிக்கு. என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். அதிபதி யாருன்னா ராகு. சரிங்களா? மேட்ச் வந்து எதில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் ஆரம்பிக்கிறது திருவாதிரையில் மேட்ச் ஆரம்பிக்குது. சாரி, விருச்சகத்தில் மேட்ச் ஆரம்பிக்குது. விருச்சகத்தில் வந்து 8:59 வரைக்கும் விருச்சகத்தில் இருக்கும். அப்புறம் 8:59லேருந்து 10:59 வரைக்கும் தனுசுலையும், 10:59லேருந்து பேலன்ஸ் 11:25 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மகரத்துலேயும் இருக்கும். ஸோ விருச்சகத்தில் ஆரம்பித்து மகரத்தில் மேட்ச் முடியுது. அந்த மகரத்தில் முடியக்கூடிய கடைசி அந்த ஒரு 5 to 6 over தான் ஆட்டத்தை தீர்மானிக்கும், அல்லது முதல் 10 ஓவரே ஆட்டத்தை தீர்மானிச்சிடும், எப்படியும் வேணால் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி அதிபதி ராகு வர்றதுனால கொஞ்சம் வந்து கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். புதுசு புதுசாக வருவாங்க, புது பிளேயர்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பழைய பிளேயர்ஸ் மறுபடியும் கொண்டாந்து விளையாட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் SRH டீமில் பேட் கமின்ஸ் தலைமையில் Travis Head, Abhishek Sharma, ராகுல் திரிபாதி, நிதிஷ்குமார் ரெட்டி, ஹென்ரிச் கிளாசன், சபாஸ் அகமது, அப்துல் சமத், சன்வீர் சிங், Pat Cummins, Bhuvneshwar Kumar, Vijayakanth, T Natarajan இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச்சில் விளாண்ட பிளேயிங் லெவன் எடுத்திருக்கேன். ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து இம்பேக்டாக மயாங்க் அகர்வால் விளையாடுவான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி KKR டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன், ரஹ்மதுல்லா குர்பாஸ், சுனில் நரேன், வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர், நிதிஷ் ராணா, Andre Russell, Rinku Singh, Ramandeep Singh, Mitchell Starc, Harshit Rana, Varun Chakravarthy, Varun Arora இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட் மேட்ச் விளாண்டுருக்காங்க. ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ஷனில் போகலாம். விக்கெட் கீப்பராக ரஹமதுல்லா குர்பாஸ் எடுத்துக்கலாம். ஹென்ரிச் கிளாசன் வந்து எப்படின்னா SRH ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணிங்கன்னா கூட ஹென்ரிச் கிளாசன் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் வந்து அவுட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பட் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளாடக்கூடியவர் யாருன்னா ரஹமதுல்லா குர்பாஸ், அவர் எடுத்துக்கலாம், உறுதியாக சொல்கிறேன். அதே மாதிரி பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டு, நிதிஷ் ராணா இவங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது வெங்கடேஷ் ஐயர் யாரோ ஒருத்தர் நாளைக்கு எடுத்துகிட்டு போனால் போதும். கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு பேர் சொல்லும் போது லாஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டேன், ஈக்குவலான ஹாரோஸ்கோப் இருக்கும்போது ஒன்று ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ணலாம், இல்லை ரெண்டு பேருமே அவுட் ஆகலாம், இல்லை எனி ஒன் பர்ஃபார்ம் பண்ணலாம். அப்படித்தான் அமைப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் திருப்பாதி அல்லது ரிங்கு சிங், ராகுல் திருப்பாதி அல்லது ரிங்கு சிங். சரிங்களா? ஸோ மறுபடியும் ஒரு தடவை நான் சொல்கிறேன், மன்னிக்கவும். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டு, நிதிஷ் ராணா, ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது வெங்கடேஷ் ஐயர், ராகுல் திரிபாதி அல்லது ரிங்கு சிங் எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் சபாஸ் அகமது எடுத்துக்கலாம். சுனில் நரேன் அல்லது ஆண்ட்ரியூ ரசல் யாராவது ஒருத்தர் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். நாளைக்கு கண்டிப்பாக ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு கம்மி தான். யாராவது ஒருத்தர் தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது நீங்கள் அந்த கிரவுண்டு ஸ்டாட்ஸ் வச்சு நீங்கள் எடுத்துக்கங்க. ரமன்தீப் சிங் அல்லது நிதிஷ்குமார் ரெட்டி எனி ஒன். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் Mitchell Starc, Natarajan, Pat Cummins, Harshit Rana அல்லது புவனேஸ்வர் குமார். ஸோ நான் கிட்டத்தட்ட 16 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 16 பேர்த்துலேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 10 பிளேயர் ட்ரீம் டீம் வரத்துக்கு 100% வாய்ப்பு இருக்குது. வேணால் மறுபடியும் ஒரு தான் சொல்கிறேன். விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் ரஹமதுல்லா குர்பாஸ் எடுத்துக்கலாம். ஹென்ரிச் கிளாசன் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டிராவிஸ் ஹெட்டு, நிதிஷ் ராணா ரெண்டு பேர்த்தையும் எடுத்துக்கலாம். ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது வெங்கடேஷ் ஐயர், ராகுல் திரிபாதி அல்லது ரிங்கு சிங், சுனில் நரேன் அல்லது Andre Russell any one, Shahbaz Ahmed, Ramandeep Singh அல்லது நிதிஷ்குமார் ரெட்டி எடுத்துக்கலாம். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் Mitchell Starc, Natarajan, Pat Cummins, Harshit Rana அல்லது புவனேஸ்வர் குமார் எனி ஒன் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான ப்ரெடிக்ஷன் இதுதான். கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்கிறது மாதிரி ஒரு கிவ்அவே இந்த Playoff க்கு இந்த ஒரு மேட்ச் கொடுக்கலான்னு இருக்கோம். கிவ்அவேயோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். சரியான பதில் சொல்கிறேன் 4 பேர் சொன்னாங்கன்னா அதை டிவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஆள் சொன்னாங்கன்னா 1000 ருபீஸ் அவர் கொடுத்துடலாம். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதிக விக்கெட் எடுக்கக்கூடியவர் யார்? கேள்வி நம்பர் 1. 2 கேள்வி கேட்கப்படும். அது 2 கேள்வி சரியான பதில் சொன்னால் மட்டும்தான் வின்னர். அதிக விக்கெட் எடுக்கக்கூடியவர் யார்? 1. ரெண்டாவது, இன்னைக்கு அதிக ரன் அடிக்கக்கூடியவர் யார்? இல்லாட்டி இன்னைக்கு எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று தான் சரியா? இல்லாட்டி ஏதாவது வச்சுக்குவோம். இன்று எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறது கேள்வி நம்பர் 1. ரெண்டாவது, அதிக விக்கெட் எடுக்கக்கூடியவர் யார்? ஸோ இதை தான் வந்து கேள்வி. அவங்க பேரை மட்டும் சொன்னால் போதும். உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து பெங்களூர் விளையாடுதுன்னா அதிக விக்கெட் எடுக்கக்கூடியவர் சிராஜ், வின்னிங் டீம் RCB, இப்படி தான் சொல்லணும். இதை மட்டும்தான் நீங்கள் கமெண்டில் போஸ்ட் பண்ணணும், சரியா? அது என்ன விதிமுறை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? டெலிகிராமில் அப்டேட் பண்ணோன்னே அந்த டெலிகிராமில் என்ன அப்டேட் இருக்கோ அதை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இந்த கான்டெஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள், சரிங்களா? இல்லாட்டி இந்த கான்டெஸ்ட்டுக்கு எலிஜிபிள் கிடையாது. புரியுதுங்களா? டெலிகிராமில் விதிமுறை கொடுக்கப்படும். அந்த டெலிகிராமில் விதிமுறையப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் இந்த கான்டெஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள், இந்த கிவ் அவேக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஸோ நீ கேப்டன் ஆப்ஷன் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, number 1 Rahmanullah Gurbaz, number 2 Travis Head, number 3 Shahbaz Ahmed, number 4 Nitish Rana. So நான் ஒரு நாலே பேர் தான் கொடுத்துருக்கேன். Nitish Rana, Shahbaz Ahmed, Travis Head, Rahmanullah Gurbaz. So இவங்கள தான் நான் கேப்டன் ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன். அனைவரும் இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஸோ இதுபோல் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.